Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சிவன் கோவிலில் நடந்த பிரம்மாண்டமான அதிசயத்தை வந்து பார்த்துடலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளுங்க. இன்றைய நாள் தை மாதத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்று முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வந்திருக்கு. தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தை பிரதோஷம், அதுவும் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய வார பிரதோஷம். இந்த பிரதோஷம் ரொம்ப சக்தி வாய்ந்த பிரதோஷம் அப்படிங்கிறதுனால எல்லா சிவன் கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகள் பூஜைகளானது நடத்தப்பட்டிருக்கு. அந்த சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் போது திடீரென நந்தி மீது ஒரு பாம்பு வந்து நடனமாடி காட்சி தந்திருக்கு. இது காண்போர் அத்தனை பேரையுமே அங்கு மெய்சிலிருக்க வைத்திருக்கு. அந்த அதிசயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த அதிசயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். பிரதோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தமிழ் மாதமும் வரும். அந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு பயங்கரமான வழிபாடுகள் செய்யப்படும். அப்படி இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த தை பிரதோஷம் ரொம்ப சிறப்பான பிரதோஷமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, சூரியன் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மகர மாதத்தில் எந்த ஒரு விசேஷ நாட்களும் சாதாரணமாக இருக்காது, பயங்கர சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்பதனால இந்த பிரதோஷமானது மற்ற மாதங்களில் வருவதை காட்டிலும் அதிக சக்தி உடையது என்று சொல்லப்படுது. அந்த வகையில் இன்றைய இந்த பிரதோஷ நாளில் சிவ ஆலயங்களில் எல்லா இதுக்குமே அபிஷேகங்கள் செய்யப்படுது. அதாவது சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகங்கள் செய்யப்படுது. அதில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும்போது நந்தி மேலே பாம்பு படமெடுத்து ஆடுது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் தெரியும், அந்த ஐயர் வந்து கற்பூர ஆராதனையை காட்டுறாரு. அப்படி இருந்தும் அந்த நந்திகிட்ட இருக்கக்கூடிய அந்த பாம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நகராமல் சிவபெருமானை நின்று தரிசனம் பண்ணுது. இதை பார்க்கும்போது சிவபெருமானுடைய கழுத்தில் பாம்பு இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதை விட தெய்வீகமான சக்தி என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. ஸோ நம்மளை மீறிய ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா அது தெய்வீக சக்தி தான். அதை நாம் பார்க்கும்போது தான் இப்படியெல்லாம் அதிசயம் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. ஸோ நிறைய சிவன் கோவில்களில் இரவு வேளைகளை பாம்பு வந்து ஓலையை வந்து எடுத்து வந்து சிவபெருமானுக்கு வந்து அர்ச்சனை செய்வதாக ஒரு இது வந்து சொல்லப்படுது. அதாவது வில்வ இலை அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி ஓலை இலைகளெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் அந்த மாதிரிலாம் பண்ணுவதாக சொல்லப்படுது. ஆனால் அப்படி சொல்லப்படுவதை நாம் பார்க்க முடியாது, அது வந்துட்டு போகிற தடத்தை மட்டும் பார்க்க முடியும். ஆனால் இன்றைய நாள் நடந்த இந்த பிரதோஷத்தில் லைவாக நாம் வந்து பார்த்துட்டோம். ஸோ சிவபெருமானை வந்து பிரதோஷ வேளையில் நந்தியுடைய கொம்புகளுக்கிடையே தரிசனம் பண்ணால் புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். அந்த புண்ணியங்களுக்கு புண்ணியம் சேர்க்கிற விதமாக இன்று பாம்போடு நாம் தரிசனம் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் வந்து பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்க்கட்டும், அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக சிவனுடைய ஆசீர்வாதத்தை வந்து பெறட்டும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை பிரதோஷமானது வந்திருக்கு. அப்போ இந்த பிரதோஷத்தை பற்றி கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு இது கிடையாது. பிரதோஷங்கிறது ரொம்ப வந்து தெய்வீகமான ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இன்றைய செவ்வாய் பிரதோஷ வழிபாடு முறைங்கிறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. அதை பற்றியும் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. மாதத்திற்கு இருமுறை திரியோதசி திதியில் வருவது தான் பிரதோஷம். பிரதோஷம் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அல்லது பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய திரியோதச திதியில் பிரதோஷம் அனுஷ்டிக்கப்பட்டு வருவது நம்மளுக்கு தெரிந்த ஒன்று. சிவபெருமானுக்கு உகந்த நாளாக இந்த பிரதோஷ நாள் ஆனது குறிப்பிடப்படுது. பிரதோஷ வேளையானது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை என்று குறிப்பிடலாம். இந்த நேரத்தில் நமது கர்ம வினைகள் நீங்கவும் நமது பிரார்த்தனைகள் நிறைவேறவும் வழிபாடு செய்திட மேன்மையான பலன்கள் பெற முடியும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அந்த வகையில் இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய செவ்வாய் பிரதோஷம். இந்த ஆங்கார பிரதோஷ நாளில் செய்யப்படக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு சிவபெருமான் உடனே செவிசாய்ப்பார் என்பது சிவபுராணத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமானை நம்ம நாடி நம்மளுடைய வேண்டுதல்களை அவர்கிட்ட சொல்லலாம். பிரதோஷ தினமான இன்றைய நாள் சிவ வழிபாடு செய்திட வாழ்வின் இன்னல்கள் நீங்கி சுபிட்சங்களை பெறலாம் என்பது ஆன்றோர்களுடைய வாக்காக இருக்கு. மேலும் இன்றைய தினத்தில் சிவபெருமானோட நந்தியையும் தரிசித்து வில்வம் வந்து நாம் அர்ச்சனை செய்தால் அது ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். அதை விட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இயன்ற அளவு வயிற்று பசியால் வாடுபவர்களுக்கு இன்று நாள் அன்னமிடலாம். பொதுவாக எல்லா பிரதோஷங்களும் தனி சக்தி வாய்ந்தவதான். ஆனால் ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் அது பொறுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி அதிகமாகும். மேலும் இந்த காலத்தோட தான் சிவன் நந்தியின் கொம்புகளுக்கிடையில் ஆடுகின்றார் என்பது உண்மை. அந்த ஆடுகிறார் என்ற உண்மைக்கேற்ப நந்தி கொம்புகளுக்கிடையே பாம்பு ஆடுவது சிவபெருமானே ஆடுவது போல நமக்கு தெரியுது. இந்த நேரத்தில் அவருடைய ஆனந்த தாண்டவத்தை காண முப்பது முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் கூடி நின்று பக்தி பரவசத்தோடு இந்த பிரதோஷ வேளையில கண்டுகளிப்பதாக ஒரு ஐதீகம். அதனால தான் அந்த இடத்துல நாமும் நின்னா நமக்கும் அந்த பாசிட்டிவ் வைப் உருவாகும் என்று சொல்லப்படுது. அதே போல பிரதோஷ வேளையான இன்று மாலை நேரத்தில் வீட்டில் இருந்தபடியே கூட நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யலாம். வீட்டில் இருந்தபடியே எப்படின்னு கேட்குறீங்களா? வீட்டில் இருந்தபடியே அந்த நேரத்தில் ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சசாத்திர மந்திரத்தை உச்சரிக்கணும். இப்படி நீங்கள் உச்சரிக்கக்கூடிய பட்சத்தில் இதுவரை முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் அது அகன்று விடுவதை அனுபவபூர்வமாக நீங்கள் உணரலாம். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலுக்கு போக முடியாட்டியும் இந்த வீடியோவில் பார்த்து வீடியோவில் இருந்தபடியே ஓம் நமச்சிவாயா என்று இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உடலும் மனமும் ஆரோக்கியம் அடையிறது நிச்சயமாக உறுதி. மேலும் நம்ம குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் பெருகும். நம்ம எதிராளிகளாக நினைப்பவர்கள் கூட கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமது பாதையிலிருந்து விலகி சென்றுடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த மந்திரம். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரம் தான். இந்த திருமந்திரத்தை எந்த அளவுக்கு இன்றைய நாள் நாம் உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு புண்ணியம் கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது கூட மனதுக்குள்ளே இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே உங்களோட வேலைகளையும் செய்யலாம், வீடியோவையும் பார்க்கலாம். கண்டிப்பாக அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிரச்சனையுமே வந்து சால்வ் ஆகும். அதே போல் இந்த பிரதோஷ வேலையில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னதானங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும்தான் வந்து அன்னதானம் பண்ணுவோம் அப்படின்ட்டு நாம் நினைப்போம். அதாவது பிறந்த நாள், கல்யாண நாள், அந்த மாதிரி நாளில் மட்டும்தான் அன்னதானம் பண்ணும் அப்படின்ட்டு நினைப்போம். ஆனால் அந்த மாதிரி நாளில் பண்ணுறதை விட இந்த மாதிரி முக்கியமான பிரதோஷ வேலையில் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நாம் நினைக்கிறோம் அதுதான் நமக்கு ஸ்பெஷல் நாள், நாம் பிறந்த நாள், நம்மளோட வெட்டிங் டே இதுதான் நமக்கு ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறோம். இது நமக்கு ஸ்பெஷல் தான். இந்த ஸ்பெஷலான நாளில் தர்மங்கள் உங்களுக்கு கிடைக்கிறத விட இது போல் பிரதோஷ வேலையில் நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது தான் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யோகம்லாம் கிடைக்குது. அதனால் இன்றைய நாளில் வந்து அன்னதானம் போன்றவற்றை செய்யலாம். அன்னதானம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவுலலாம் கிடையாது. சாதாரணமாக வீட்டில் சமைக்கக்கூடிய உணவையே பொட்டல சாப்பாடு மாதிரி ரெடி பண்ணி அதை ஒரு நாலு பேருக்காவது இன்றைய நாள் கொடுக்கலாம். அதுவும் பசியில் வாடக்கூடிய ஒரு நாலு பேருக்கு இன்றைய நாள் நம்ம அன்னதானம் கொடுத்தாவே அது போதுமான அளவுக்கு உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக மறந்துடாமல் இன்றைய நாள் அன்னதானமும் செய்திடுங்க. ஆக மொத்தம் இன்றைய பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப சிறப்பான பிரதோஷமாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா பிரதோஷ வேளையில் நந்தியுடைய கொம்புகளுக்கிடையே சிவனை பார்க்கறதுக்கு பதிலாக நந்தியுடைய கொம்புகளுக்கிடையே பாம்பு ஆடுவதை பார்த்துருக்கோம். ஸோ இதையே சிவனை நேரில் பார்த்ததுக்கு சமமாக இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே கண்டிப்பாக கீழே கமெண்டில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மந்திரத்தை சொல்லாட்டியும் மந்திரத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலிமா கூட உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கலாம். ஒரு முறை நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலிமா கூட கோடி புண்ணியம் கிடைக்கலாம். அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டே சொன்னது போல் இந்த வீடியோ எல்லாருமே பார்த்து புண்ணியம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் பிரதோஷத்தில் சிவனுடைய அருளை இந்த வீடியோ மூலிமா பெறட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேறொரு புதிய அப்டேட்டான வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.